வணக்கம், MKV Mushroom Farm மாதிரிலேருந்து நான் விக்னேஷ். பரமக்குடி பக்கத்தில் அபிராமத்தில் நம்ம ஒரு ஹைடெக் ஃபார்ம் போட்டு கொடுத்தோம். ஸோ 2 மாதம் கழிச்சு அந்த ஃபார்மோட ஜஸ்ட் ஒரு விசிட் தான் இது.
ஸோ பெட்டு ஃபுல்லாக வந்து நீட்டாக போட்டு ஏற்றிருக்காங்க. ஏற்றி கிட்டத்தட்ட ஃபில் பண்ண போகிறாங்க. செட்டு வந்து ஃபில்லாக போகுது. ஸோ எல்லாம் அந்த லாஸ்ட்டில் ஃபுல்லாக ஈல்டு வந்துக்கிட்டு இருக்குது. பெட்டு ஏற்றுறதுல எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது. இல்லை டேமேஜ் அப்படின்றது எலி எலி கடிக்கும் அப்படின்ற வேலையே கிடையாது. நீட்டாக போட்டு ஏற்றிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வெட்டி ஏற்றுறதுக்கு வச்சுருக்காங்க. ஃபேனு எல்லாம் வந்து பக்கா ஒர்க் ஆகிக்கிட்டு இருக்குது. கூலிங் பேடு எதுவும் சால்ட் ஹீட் எதுவும் இல்லை. நீட்டாக சூப்பராக இருக்குது. எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் ரன் ஆகுதுன்னு நினைக்கிறேன். கூலிங் பேட்லாம் வந்து பக்காவாக இருக்குது. நல்லா ஒரு எங்கேயும் டேமேஜ் ஆகலை, எதுவும் ஆகலை. அப்படி நீட்டாக கூலிங் பேடு சூப்பராக இருக்குது. இதில் வந்து அலுமினியம் பாடி தான் உங்களுக்கு போட்டு கொடுத்தோம். அலுமினியம் வந்து இந்த பாடி ஃப்ரேமு. ஸோ அதனால் எந்த ஒரு இஷ்யூவுமே துரு பிடிக்கிறது அந்த மாதிரி எந்த ஒரு இதுக்குமே வேலை கிடையாது. டைம் பார்த்தீங்க அப்படின்னா 11:47 தெரியும்னு நினைக்கிறேன். 11:47 டைமு. இப்போ இந்த ஹைடெக் செட்டுக்குள்ளே வந்து டெம்பரேச்சர் 27 டிகிரியும் ஹியூமிடிட்டி 85% இருக்குது. ஸோ டோட்டல் கண்ட்ரோலர் யூனிட் எல்லாம் இங்கே தான் இருக்குது. ஸோ கூரை செட்டில் இந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ண முடியாது கண்டிப்பாக. இப்போ நியர்பை 12 மணிக்கிட்ட 27 டிகிரி தான் டெம்பரேச்சர் இருக்குது. 85 ஹியூமிடிட்டி இருக்குது.
ஸோ இந்த செட்டில் வந்து மொத்தம் 1800 பெட்டு ஏற்றக்கூடிய கெப்பாசிட்டிக்கு ஏற்றிக்கிட்டு இருக்குது. இன்னும் ஃபுல்லாக ஆகலை. 2000 பெட்டு வரை ஏற்றலாம். பட் என்னென்னா ஒரு ட்ரையல் பர்பஸ்க்காண்டி 1800 பெட்டு ஏற்றுற மாதிரி ஏற்றுறோம். ஈல்டு எப்படி வருதுன்னு நீங்களே பாருங்கள். கூரை செட்டில் வந்து இந்த அளவுக்கு ஈல்டு எடுக்க முடியாது. இதில் வந்து டெம்பரேச்சர், ஹியூமிடிட்டி, CO2 மூணையுமே கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வரனால நமக்கு ஈவனாக எல்லா கிளைமேட்டில் ஒரே மாதிரி இருக்கும். ஈல்டும் வந்து ஒரே மாதிரி வரும், எந்த விஷயம் இருக்காது. இப்போ ஆவரேஜாக இதில் வந்து ஒரு 15 கிலோ வரை ஈல்டு எடுத்துக்கிருக்காங்க. இந்த செட்டில் வந்து இன்னும் ஃபில் பண்ணி ரெகுலர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு 20 to 25 kilo வரையும் ப்ரொடக்ஷன் பர் டே வந்து ஆவரேஜாக வரும். ஸோ ஹைடெக் ஃபார்ம் பொறுத்தவரை இதுதான். ஸோ இது நம்ம ஈஸியாக எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணலாம். ஒரே மாதிரி ஈல்டு வரும். ஈல்டு எப்படி இருக்குன்றதை நீங்களே பார்த்துக்குங்க. ஃபார்மிங்கும் நல்லாயிருக்கு, எந்த ஒரு இஷ்யூஸும் கிடையாது. ஸோ எனக்கு தெரிஞ்சு கூரை செட்டு வந்து நீங்கள் ஓரளவுக்கு பார்த்துட்டீங்க, உங்களுக்கு சேல்ஸ் இது எல்லாம் ஓகே, ப்ரொடக்ஷன் மட்டும் ரெகுலராக எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக ஹைடெக் ஃபார்ம் போடலாம். ஈல்டு வைஸ் பக்காவாக வருது, எந்த ஒரு இஷ்யூஸும் கிடையாது. ஸோ ட்ரையலுக்காண்டி இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி பார்த்தோம், எல்லாமே பக்காவாக இருக்குது. செட்டு ஃபுல்லாக போகுது. ஸோ அடுத்தடுத்து ஹைடெக் ஃபார்ம் வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ரெடி பண்ணி தர்றது தான் பிளானு. உங்களுக்கும் ஹைடெக் ஃபார்ம் போடணும், இல்லை இதை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் கால் பண்ணுங்கள். வேறு ஏதாவது காளான் பண்ணையை பற்றின டீட்டெயில்ஸோ இல்லை சீட்ஸோ இல்லை ட்ரைனிங்கோ எது வேணாலும் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அடுத்தடுத்து நிறையா ஹைடெக் ஃபார்ம் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம், பார்க்கலாம்.